பச்சை பயிறு கடையல் தானேன்னு ஏனோ தானோன்னு பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். 3/4 கப் அளவுக்கு பச்சை பயிரை 2-3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதோட காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், 2-3 பல் பூண்டு, 4-5 சின்ன வெங்காயம், 2 தக்காளி சின்னதாக சேர்த்துட்டு சோம்பு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், 2.5 கப் அளவுக்கு ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. திக்கான தேங்காய் பாலை ஒரு கப் எடுத்து வச்சுக்கலாம், அது கடைசியில் சேர்த்துடலாங்க. இதோட காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மைய வெந்திருக்கணும். இதுக்கு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, ஜீரகம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டு இந்த தாளிப்பை இதோட கொட்டிட்டு கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்து நல்லா மைய கடைஞ்சி விட்டுடலாங்க. கடைஞ்சிட்ட பிறகு ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்குங்க. நான் வீடியோ எடுக்கும்போது எப்படியோ அது ஸ்கிட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இதை சூடான சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமான பச்சை பயிறு கடையல் ரெடி.